அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொன்னான வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க. மிதுன ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. அதே சூரியன் இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் மற்றும் புதனோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறார். மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய மூன்று யோகங்களான குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என மூன்று யோகங்கள் ஒரே நேரத்தில் கிடைப்பது ஒரு பொன்னான வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் ராசிநாதனோடு இணைந்து இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மூன்றுக்குரிய சூரியன் இந்த வாரத்தினுடைய மத்திய பகுதியில இரண்டாம் ராசியான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் சுக்கிர புத யோகமும் ஏற்பட இருக்குதுங்க. ராசியிலிருந்து சூரியன் விலகுவதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. உஷ்ண சம்பந்தமான பிணிகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மனதில் இருந்த குழப்பங்கள் விலக இருக்குதுங்க. என்ன மாதிரியான முடிவுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்த குழப்பங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றமும் தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வலுவோடு இருப்பதால் பொருளாதார மேம்பாடு உண்டுங்க. அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. எல்லா விதத்திலும் இந்த வாரம் உங்களுக்கு சௌக்கியம் நிறைந்த ஒரு வாரமா ஏற்பட இருக்குதுங்க. புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது இதனை உறுதிப்படுத்துதுங்க. இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வரன் தேடுபவர்களுக்கு மிக விரைவில் நல்ல ஒரு வரன் வீடு தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை இந்த புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய இணைவு தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சுக்கிரன், புதன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. ஆனா தக்க தருணத்தில் உங்களுக்கு பண உதவி என்பது கிடைத்து விடுவதால பண பிரச்சனை என்பது நீங்கள் பயப்படும் அளவிற்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் குடும்பத்தில் உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. அதன் காரணமாக மன அமைதியும் கிடைக்க இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த வாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குரு பகவானும் சாதகமாக இல்லாததால் தவறான வரனை நிச்சயித்து விடும் வாய்ப்புகள் இருக்கு என்பதால் வரனை நிச்சயிப்பதற்கு முன் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவோ இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. புதிதாக நிலம் அல்லது வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் நிலை கொண்டுள்ளதால அன்றாட கடமைகள்ல நீங்கள் கடுமையாக உழைக்க நேரிடுங்க. பொறுப்புகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே முடிப்பது மிக மிக நல்லது. பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியினருக்கு இடைத்தரகர்களால் ஏமாற்றம் ஏற்படலாங்க. எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிலருக்கு பொறுப்புகள் மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உயரதிகாரிகளுடன் அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களை விவாதிக்கும் போது பொறுமையும் சாதுரியமும் அவசியம் தேவைப்படுங்க. விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக சிக்கனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏன்னா இந்த வாரத்துல சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கைப்பணத்தை வைத்து உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. சக கூட்டாளிகளினாலும் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. உற்பத்திற்கு உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை உயருங்க. வெளிமாநில தொழிலாளர்களின் நியாயமற்ற கோரிக்கைகளை கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் புதிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடினமாக பாடுபட வேண்டி இருக்குங்க. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு. புதனும் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கிறாருங்க. மிக கடுமையான நிதி நெருக்கடியில் இந்த மாதம் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்துங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால இந்த வாரம் முழுவதுமே கட்சியில் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்ப்பாங்க. இருந்தாலும் மறைமுக வருமானம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதன் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க. மனதில் தெளிவும் நினைவாற்றலும் மேலிடுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்குது. உங்களுடைய உற்பத்தி விருப்பத்திற்கு ஏற்ப மேற்படிப்பிற்கு இடம் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகள்ல இப்போது நீங்கள் ஈடுபடலாங்க. நேர்முக தேர்வுகள்ல எளிதாக வெற்றி பெற்று விடுவீங்க என்பதையும் கிரகநிலைகள் உறுதி செய்து மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய், ராகு, சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. ஜோதிட கலையின் துல்லிய விதிகளின்படி இந்த மூன்று கிரகங்களும் விவசாயத்துறைக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால் உழைக்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது மிகவும் கடினம் தாங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலையை ஏற்படுத்துங்க. சந்தையில் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்களுடைய சரக்குகளுக்கு விலை கிடைக்காது. அதனால் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகளை சமாளிப்பது மிகவும் சிரமமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடைய மனப்போக்கு வேதனை அளிக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் பிரச்சனைகள் ஏற்படுங்க. நீங்கள் வேலை பார்க்கும் மன பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலையை ஏற்படுத்தலாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத நிறுவனத்தில் சுமாரான வேலை கிடைக்குங்க. ஆனா இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையின் அடிப்படையாக வேறொரு நல்ல வேலை கூடிய விரைவில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தனவிரயம், வரவை மிஞ்சிய செலவு இருக்கவே செய்யுங்க. சிலருக்கு துறை ரீதியான மாறுதல்கள் கிடைக்க இருக்குது. புதியவர்களை நம்பி எந்த ஒரு முயற்சிகளை இப்போது செய்யாதீங்க. தொழில் போட்டிகள் உண்டுங்க. சகோதர உறவுகளுடைய உரசல்கள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.